யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க Lovely Chef மூலியமா உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், கருவேப்பிலை பொடி பண்ண போறோம். கருவேப்பிலை பொடிக்கு என்னென்ன தேவைன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், என்னன்னு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடியாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye. Hello நேயர்களே, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் வந்து கருவேப்பிலை மரத்தை வெட்டினாங்க. என்னன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் இதாக இருக்கிறனால, இடம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறனால கொஞ்சம் கருவேப்பிலை மரத்தை கொஞ்சம் அந்த கிளையனை கிழிச்சி விட்டு வெட்டினாங்க. அவங்க கருவேப்பிலை வேணுமான்னு கேட்டாங்க. ஆமாம், கருவேப்பிலை வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். அந்த கருவேப்பிலையை வச்சு நான் கருவேப்பிலை பொடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். இது கருவேப்பிலை நான் உருவி வச்சுட்டேன். இந்த கருவேப்பிலையை வந்து என்ன பண்ணேன், இப்போதைக்கு கொஞ்சம் அந்த புள்ளி கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி, டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த புள்ளையை க அந்த கருவேப்பிலையை நான் கழுவி வாஷ் பண்ணி அந்த காய வைக்க போகிறேன். சரிங்களா? காய வச்சுட்டு நான் கருவேப்பிலை பொடி பண்ண போகிறேன். இப்போதைக்கு ரா கரு நல்லா பச்சை கருவேப்பிலையாக இருக்குது. இதை வந்து நல்லா வெயில் வந்து காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு நான் அப்புறமேலு என்ன பண்ண போகிறேன், இதை வந்து கருவேப்பிலை பொடி பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். ஓகேங்க. அந்த காஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகேவா? கருவேப்பிலை காஞ்சிக்கிட்டு இருக்குது, நல்லா காயிட்டும். ஓகேவா? அதை காஞ்சிட்டு இருக்கும்போது நான் ரெண்டு அப்படியே திரட்டி விட்றேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய போட்டிருக்கேன். இது நல்லா காயிட்டும், நல்லா மொருவாக காயிட்டும். ஓகேவா? பார்ப்போம். நல்லா மொருவாக காஞ்சோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, கருவேப்பிலை பொடிக்கு தேவையானது கருவேப்பிலை பாருங்கள். நான் கருவேப்பிலை காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ணேன், வெயிலே காய வச்சு நான் மார்னிங் காய வச்சேன். அதை காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா மொறு மொறு மொறுன்னு வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலை பொடிக்கு நல்லா வெயிலில் காய வைங்க. வெயிலில் காய வச்சு நல்லா இது இந்த பதத்தில் இருக்கணும். அடுத்து என்ன தேவைன்னு பார்க்கலாம். அடுத்தது நான் வந்து பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த பாசிப்பருப்பு அரை டம்ளர் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அடுத்து வந்து இது கடலை கடலைப்பருப்பு கால் டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் உளுந்து வச்சுருக்கேன். இது முழு உளுந்தாக இருக்குது. இது அரை உளுந்தாவும் நீங்கள் வச்சுக்கலாம். இது உடைச்ச உளுந்து இருக்கும், அந்த உளுந்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு நாலு பூண்டு வச்சிருக்கேன். நாலு பல்லு இருக்குல்ல, அந்த பூண்டை வந்து நல்லா நடுவில் இருக்க அந்த காம்பை எடுத்துட்டு நாலு பூண்டு நல்லா அந்த தோலனை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு நாலு பூண்டு வச்சிருக்கேன். அடுத்து வந்து ஒரு பெருங்காய கட்டி வச்சிருக்கேன், சின்னதாக பெருங்காய கட்டி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஏழு இது வத்தல் வச்சிருக்கேன். என்ன வத்தல்னா காஞ்ச மிளகா ஏழு வத்தல். இந்த மிளகா போட்டுக்கலாம், குண்டு மிளகா இருக்கும்ல அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்து கல் உப்பு வச்சிருக்கேன், மஞ்சத்தூள் வச்சிருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சிருக்கேன். ஓகேங்களா? எப்படி பண்ண போலான்னு அடுத்து பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். அடுப்பு ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து என்ன பண்ணலாம், கடலை பருப்பை போடலாம். அப்படியே பொன்னிறமாக வறுக்கலாம். கடலை பருப்பை இருக்கிற கடலை பருப்பை அப்படியே போட்டுடலாம். அப்படியே பொன்னிறமாக வறுக்கலாம். அரை டம்ளர் கடலை பருப்பு போட்டேன். அப்படியே பொன்னிறமாக கொஞ்சம் போட்டு வறுக்கலாம்.
ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கும். ஸ்லோ ஃபயர் வச்சு அப்படியே வறுத்துக்கிட்டு இருக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணணும், அந்த கடலை பருப்பு நல்லா ரோஸ்டடாக ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ரோஸ்டடாக ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், அந்த உளுந்தை போட்டுடலாம். உளுந்தை போ போட்டுடலாம். உளுந்தை போட்டு அப்படியே இது இதையும் அப்படியே ரோஸ்ட்டாக வறுக்கலாம். ரோஸ்ட்டாக ஆகிட்டு இருக்கும். இப்போ அந்த உளுந்தை போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி ஸ்லோ ஃபயரில் வச்சு அப்படியே இது பண்ணணும். ஓகேவா? ஸ்லோ ஃபயரில் வச்சு பண்ணலாம். இப்போ பெருங்காய கட்டியை அந்த சின்ன கட்டியை போட்டுடலாம். அப்படியே ஸ்லோ ஃபயர்லேயே பண்ணணும். கொஞ்சம் இல்லைன்னா ஸ்லோ ஃபயர்லாம் கொஞ்சம் லைட்டாக கூட கூட வச்சுக்கலாம். நான் கருகிடக்கூடாது. அதனால் இது என்ன பண்ணலாம், நம்ம ஒன்று ஒன்றாவே போட்டு கூட வறுத்துக்கலாம். நம்ம இதாக இருந்தால் சிரமமாக இருந்தால் கூட ஒன் பை ஒன்னாக போட்டு கூட வறுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கருவேப்பிலையை வந்து நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு வச்சுருக்கோம். அதை லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். இது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் ஒய்ஃபு கன்சீவாக இருக்காங்க, அதுக்காக இந்த கருவேப்பிலை பொடி கொடுத்தாங்கன்னா கருவேப்பிலை வேணால் சாப்பிட்டு நிறைய சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க டாக்டரு. முதியோர் கொஞ்சம் முதியோர்கள்லாம் சொன்னாங்க. அதை கொஞ்சம் பெரியவங்கன்னா சொன்னாங்க கருவேப்பிலை நல்லது அப்படின்ட்டு. சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் கருவேப்பிலை பொடி கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாம், அவங்க இட்லி தோசை அப்படிங்கன்னா கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லி கருவேப்பிலை பொடி கொஞ்சம் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் இப்போ. அது மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை பொடி நல்லது. அப்படியே வச்சுருந்தா கூட மாதக்கணக்காக கூட வச்சுருக்கலாம். நல்லா நீட்டாக க கைப்படாமல் வச்சுருந்தா கூட ஒரு ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணால் மாதக்கணக்காக கூட நீட்டாக வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பை ஒன்னாக போடுறேன் உங்களுக்கு. நல்லா ரோஸ்டட் ஆகிக்கிட்டு இருக்குது. ம் நல்லா உளுந்தும் நல்லா ரோஸ்டட் ஆகிட்டு இருக்குது. இது மெயினாக இன்னும் கருக விட்டுறக்கூடாது, மெயின் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த கொஞ்சம் இதாகிடுச்சு. அடுத்தது பாசிப்பருப்பு போட்டுடலாம். பாசிப்பருப்பையும் போட்டுடலாம். அடுத்தது வந்து பாசிப்பருப்பு போட்டு அடுத்தது இது இதை போட்டு விட்டுடலாம், பூண்டை போட்டுடலாம். மெயின் பாருங்கள், கொஞ்சம் ஸ்லோக்கு பண்ணிக்கோங்க. ஓகே, பூண்டை போட்டுட்டேன். பூண்டை போட்டு அந்த வத்தலையும் போட்டுடலாம். காஞ்ச மிளகா போட்டுட்டேன். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும், ரொம்ப வேணாம். ஏன்னா ஒன்று கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவாங்க. கூட இருந்துச்சுன்னா அது ஏன்னா கன்சீவாக இருக்கவங்க ரொம்ப காரம் சாப்பிட்டு சாப்பிட வேணாம். கொஞ்சம் லைட்டாக காரமாகவே இருக்கட்டும், ரொம்ப காரம் சேர்த்துக்க வேணாம். ஓகே, பொன்னிறமாக வந்து ஸ்லோ ஃபயர் வச்சு தான் நான் இது பண்ணுறேன், ஃப்ரை பண்ணுறேன்.
நல்ல அந்த ஃப்ளேவராக அடிக்குது, சூப்பராக இருக்குது. வாடை ஸ்மெல் நல்லா இருக்குது. ஏன்னா கருவேப்பிலை வந்து நல்லா நல்லா சாப்பிட்டா நல்லது. கருவேப்பிலை சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, நல்லா முடி வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது வீட்லேயே கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறது சில பேர்த்துக்கு தெரியாது. அந்த கருவேப்பிலை பொடி பண்ணலாம் எப்படி இது மாதிரி டைமில் வீட்டில் ஒரு ஹஸ்பண்டுங்கன்னா முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒய்ஃபை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு. இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்டு நீங்களே செஞ்சு பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க செஞ்சு பாருங்கள். நல்ல ஃப்ளேவராக வருது, நல்லா இருக்குது, வாடை ஸ்மெல் சூப்பராக இருக்குது. ஆனால் ஸ்லோ ஃபயரில் வச்சு தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப அப்படி இதை கருகிடக்கூடாது. ஸ்லோ ஃபயரில் வச்சு பண்ணுங்கள். ஸ்மெல் நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா செவக்க வரது இருக்குது. ஓகே, இது என்ன பண்ணோம், கொஞ்சம் ஒரு நாலு மிளகு கூட போடலாம். நீங்கள் வேணும்னா கூட மிளகு வேணும்னா கூட நாலு மிளகு போட்டுக்கோங்க, நல்லது. இப்போ என்ன பண்ணோம், அந்த மஞ்சள் தூளியும் உப்பையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மஞ்சள் தூளையும் இது போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் குபு குபுன்னு வருது. ஸ்லோ ஃபயர் இருக்குங்க, அதை போட்டதுனால இதை ஓகே. அதனால் லாஸ்ட்டில் போடுங்க அந்த மஞ்சள் தூள் இது போட்டோம்ல, அதனால் ஓகே. போட்டுட்டு கூட ஆஃப் பண்ணிடலாம் நீங்கள். ஓகே, போதும் அந்த ஃபுல் சூட்ல. இப்போ என்ன பண்ணோம், அந்த கருவேப்பிலை நல்லா போட்டுருங்க. அந்த கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கருவேப்பிலை ஆல்ரெடி நல்லா காஞ்சி போயிருக்குது. அதனால் கருவேப்பிலை கூட லைட்டாக போட்டு இது பண்ணிக்கோங்க. நான் ரா கருவேப்பிலை போட்டால் தான் அப்படியே இல்லை தனியாக அது போட்டு தவாலில் போட்டு இல்லைன்னா ஃப்ரை பண்ண போட்டு. இது நேச்சுரலாகவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி வெயிலில் காய வச்சு பண்ணி கொடுங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? ஆனால் கருவேப்பிலை அவ்வளோ நல்லது இருக்குது. கருவேப்பிலை நம்ம சவுத் இந்தியன் இதில் அவ்வளோ நல்லது இருக்குது. கருவேப்பிலை எந்த ஒரு ஃபுட்டு பண்ணாலும் அந்த கருவேப்பிலை போடாமல் இருக்க மாட்டோம். ஓகே, இப்படி என்ன பண்ணணும், எல்லாத்தையும் போட்டுட்டோம். நான் பாருங்கள், கருவேப்பிலை மட்டும் அதிகம் ஜாஸ்தியாக தெரியுது பாருங்கள். ஓகே, கருவேப்பிலை ஜாஸ்தியாக தெரியுது. இந்த கருவேப்பிலை அப்படியே ஆகிட்டு இருக்கோம். இது என்ன பண்ணும், அப்படியே வச்சு ஆற வச்சுருங்க. ஓகேங்களா? கருவேப்பிலை ரெடி, கருவேப்பிலை இது ரெடி. அப்படி அப்படியே இது பண்ணிட்டு நான் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, கருவேப்பிலை இது அப்படியே ட்ரா அந்த சட்டிலேருந்து மாற்றிட்டேன். இதை கொஞ்சம் ஆற வைப்போம். ஆற வச்சதுக்கப்புறம் அந்த நர நரன்னு அரைப்பேன். அந்த அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். நிறைய கொஞ்சம் ஆறணுன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். ஓகே, இருங்க பார்க்குறோம்.
ஓகே நேயர்களே, நான் கருவேப்பிலை பொடியை ரெடி பண்ணிட்டேன், அரைச்சிட்டேன். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னு. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக குறை குறைன்னு இருந்தால் போதும். இது மாதிரி இந்த பதத்துக்கு குறை அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். ரொம்பவும் குறை குறைன்னு இது இதாக இருக்கும்போது கொஞ்சம் எப்படின்னா அந்த ரவா இருக்குல்ல, ரவா இதுக்கு அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கணவர்மார்களே, நீங்களும் கொஞ்சம் ஒய்ஃபுங்களுக்கு கன்சீவாக இருக்க ஒய்ஃபுக்கு ட்ரை பண்ணி கொஞ்சம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஷேர் பண்ணுங்கள். Okay, bye. Love chef பாருங்கள்.